சில கதைகள் பார்க்க பயமா இருக்கும், சில கதைகள் கேட்க பயமா இருக்கும், சில கதைகளை நினைச்சாலே பயமா இருக்கும்.
கழகத்தின் மாநில தலைவர் அண்ணன் இளையராஜா தேவர் அவர்களையும், பசும்பொன் பக்தர்கள் பேரவையினுடைய மாநில தலைவர் ராயல் லட்சுமணன் அவர்களையும் வருக வருக என மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். இந்த மக்களுக்கான ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்த அண்ணன் ராஜா முகமது அஇஅதிமுகவை.
இன்று நடக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வர்ண பகவானே நம்மளை எல்லாம் குளிர்விக்க செய்கிற மாதிரி ஒரு செய்தி நடந்துட்டு இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா, மக்களை வாட்டி வதைக்கக்கூடிய ஆளும் அரசு, மத்திய அரசு நம்மளை எல்லாம் கோபத்தில் கொந்தளிக்க கொண்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வர்ண பகவானாவது நம்மளை குளிர்விக்க வந்திருக்கிறார் என்பதை நான் வரவேற்கிறேன். தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று போற்றி முழங்கிய வாழ்ந்து மறைந்த தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாரை வணங்கி, இளைஞனே உன் உதிரத்தை கொடு, இந்த நாட்டிற்கு சுதந்திரத்தை பெற்றுத் தருகிறேன் என்று வீர முழக்கமிட்ட வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களையும், என் முன்னோர்கள் வீரமங்கை வேலுநாச்சியார், மருது சகோதரர்கள் பூலித்தேவன் மற்றும் மூக்கையா தேவர் அனைத்து என் சொந்த பந்தங்களையும் வணங்கி, இங்கே கீழே இருக்கக்கூடிய என் வீரமங்கை வேலுநாச்சியார்களையும் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து சொந்தங்களையும் இந்த நேரத்தில் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய ஆர்ப்பாட்டம் நமக்கெல்லாம் ஒரு சகோதரத்துவமான ஒரு இயக்கம், மனித மக்கள் ஜனநாயக முன்னணி கழகத்தினுடைய ஒரு ஆர்ப்பாட்டம் என்பதை விட இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து மக்களும் பாதிக்கப்பட்டு தங்களுடைய பாதிப்பை எல்லாம் இங்கே வெளிக்கொண்டு வருவ-, வருவதற்காகத்தான் இங்கே கூடியிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் பாசமிகு சகோதரர் இ-, இப்ராஹிம் பாதுஷா அவர்களே, தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய எஸ் அபுதாகிர் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் செல்வகுமார் அவர்களே, மக்கள் படும் துயரங்களை எண்ணில் அடங்காத விஷயங்களை தொடர்ந்து மத்திய மாநில அரசு மக்களை வாட்டி வதைக்கிறது தவிர இந்த மக்களுக்காக ஏதோ ஒரு நலன்களையும் கொண்டு வந்து இங்கே சேர்க்கவில்லை என்பதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய மையமே. நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு ஹோட்டல்ல புரோட்டாவுக்கு ஒரு வரி, தோசைக்கு ஒரு வரி, சட்னிக்கு ஒரு வரி, சாம்பாருக்கு ஒரு வரி. நான் தொழில் செய்திருக்கக்கூடிய தொழில தொழில் செய்திருக்கக்கூடிய பிரிண்டிங் தொழில கடந்த பத்து ஆண்டு காலத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை சொல்றேன். பத்து ஆண்டு காலத்திற்கு முன்பாக ஐந்து பர்சன்டேஜ் உள்ள ஜிஎஸ்டி வரியை இன்றைக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் உள்ள ஜிஎஸ்டி வரியா மாத்திருக்கிறாங்க. இதனால என்ன பலன் என்பதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. இரண்டு மூன்று இடத்தில் தொழில் செய்த நான் இன்றைக்கு இந்த ஜிஎஸ்டி வரியால் கடுமையாக பாதிக்கப்பட்டு எல்லா இடத்தையும் க்ளோஸ் செய்துவிட்டு ஒரே ஒரு நிர்வாகம் நடத்திட்டு இருக்கிறோம். இது யாருக்கு பாதிப்பு தெரிஞ்சுங்களா? தொழில் செய்யறோம், மத்திய அரசு மாநில அரசுக்கெல்லாம் ஜிஎஸ்டியை முறையான வரியா கட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஆனாலும் நம்மளால் ஏன் அந்த தொழிலை நடத்த முடியல என்று ஒரு கணக்கு போட்டு பார்த்தோம்னா நூத்துக்கு இருபது ரூபாய் ஜிஎஸ்டி, பதினெட்டு பர்சன்டேஜ். இந்த நூத்துக்கு இருபது ரூபாய் இருந்தா போதும் தொழிலில் வெற்றி பெற்று விடலாம் என்று சூழ்நிலை இருந்த காலம் ஒன்று. இன்றைக்கு அந்த இருபது ரூபாயும் நான் அடித்து பறித்துக் கொள்வேன் என்று இருக்கிறது மத்திய மாநில அரசு. நான் ஆட்சிக்கு வந்தா உடனே ஜிஎஸ்டியை கம்மி பண்ணிடுவேன், நான் ஆட்சிக்கு வந்தா இந்த சலுகையை கொடுத்துருவேன், நான் ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டையே மாத்திருவேன் சிங்கப்பூர் மாநிலமான்னு சொல்லிதான் இந்த ஆட்சியெல்லாம் வந்தது. நல்லா கேட்டுங்க, திருப்பூர் மாநகரம் ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கும் சொல்லுகிறார்கள் டாலர் சிட்டி என்று. ஆனா டாலர் சிட்டிலாம் இல்ல, ஒட்டுமொத்த மக்களின் பாதிப்பை இருக்கக்கூடிய டல் சிட்டியா தான் இருக்குது இன்னைக்கு திருப்பூர் மாவட்டம். நல்லா பாருங்க, அன்றாட தினந்தோறும் வேலைக்கு செல்லக்கூடிய மக்கள் தன்னுடைய வீடுகளில் வீட்டு வாடகை, தன்னுடைய செலவினங்கள், மல்லிகை பொருட்களை தினமும் பெற்றுக்கொண்டு சந்தோஷமா இருந்த இந்த ஊர்ல இன்றைக்கு வீட்டு வரியை கட்ட முடியல, வீட்டு வாடகையை கொடுக்க முடியல. ஏன்? தொழில் இல்ல. ஏன்னா இவ்வளவு பெரிய மாநகரத்துல தொழில் இருந்த ஊர்ல இந்த தொழில் எங்கடா போச்சு? ஒருத்தன் சொல்றான் மத்திய பிரதேச போயிடுச்சு. மாநில அரசு என்ன பண்ணிட்டு இருக்குது? அங்க அந்த நாட் அந்த மாநிலத்திலிருந்து இங்க வருகை தந்து தொழிலை கத்துக்கொண்டு இந்த தொழிலை கொண்டு மத்திய மாநில அரசு என்ன பண்ணுது? மத்திய பிரதேச உத்தரப்பிரதேச கொண்டு போகுது. ஏன் தெரியுமா? அந்த மாநில அரசு ஒரு ஒரு சலுகை அறிவிக்குது, இலவச மின்சாரம். இங்கே தொழில் துவங்கக்கூடியவர்களுக்கு இலவச மின்சாரம் வழங்குறோம், வரி விதிப்பே வந்து ஆறு மாசம் கழிச்சு தான் அப்படின்னுது. ஆனால் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மு க ஸ்டாலின் வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாரா தெரியலன்னு தெரியல. ஏன்னா அடிக்கடி ஆறு மாசத்துக்கு ஒரு டைம் திருப்பூர் மாநகரத்துக்கு வந்து அவர் திருப்பூர் மாநகரத்துக்கு வர்றாருன்னு சொன்னா தான் இந்த மாநகராட்சியை ரோடு வசதியை செஞ்சு தருது. நல்லா கேட்டுக்குங்க. பாண்டிய நகர்ல இருந்து புதிய பேருந்து நிலையம் வரணும்னா இன்னைக்கு கால் மணி நேரத்துல இருந்து இருபது நிமிஷம் ஆகுது. ஏன் தெரியுமா? சாலை இருக்கிறதே பதினஞ்சு அடி, இதுல அஞ்சு அடியை தோண்டி போட்டாங்க. பத்து அடியில ஒரு பஸ் தான் போகுது, மீதி சைட்ல வரவே அந்த வண்டிக்குள்ள தான் விழுந்து சாகுறான். ஏன் தெரியுமா? அவ்வளவு சிரம சூழ்நிலைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனா இந்த மாநகராட்சிக்கு சொத்து வரி, வீட்டு வரி, தண்ணி வரி, பல்பு எரிஞ்சா வரி, வீட்டுக்கு முன்னாடி அடுப்பு வச்சா வரி, இப்படி பல வரி. அதான் சொல்றாங்கல்ல, பண்ணு வாங்கினா ஒரு ஒரு வரி, அந்த பண்ணுக்குள்ள பட்டர் பட்டர் வச்சா ஒரு வரி. இதெல்லாம் எந்த ஊர்ல நியாயம்? நீங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சியில வர்ற பெண்ணா இருந்தாலும் ஆட்சி செய்தால் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய அளவுக்கு ஆட்சி செய்தார்கள். மக்களுக்கு பாதிப்பு இல்லாத அளவுக்கு ஆட்சி செய்தார்கள். பெண் என்று பார முடியாது. தெய்வீக திருமகனாருக்கு தங்க கவசம் வழங்கிய அந்த பெண்மணி ஆட்சி செய்த முறை என்ன? நல்லா கேட்டியா? ஒரு மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்றால் அந்த பாதிப்பின் விளக்கம் என்ன? உடனடியாக சம்பந்தப்பட்ட அமைச்சரை கூப்பிட்டு அந்த வரி விதித்தால் மக்களுக்கு பாதிப்பில்லாத வகையில் அந்த வரி இருக்க வேண்டும் உத்தரவு போடுறாங்க. நீங்க என்னடா நினைச்சா காலையில நினைச்சா ஒரு வரி போடுறீங்க, சாயந்தரம் நினைச்சா ஒரு வரி போடுறீங்க, மத்தியில இருக்கிற ஒருத்தன் தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி ஆளுது, அதனால வந்து நீ வரியை கொடு, எதை வேணாலும் கொடு, ஆனா நான் தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே பண்ண மாட்டேன், ஜிஎஸ்டி மட்டும் ஏத்திடுவேன். ஏண்டா மத்திய அரசு ஒன்பது பர்சன்ட் உனக்கும் மாநில அரசாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தான் பதினெட்டு பர்சன்ட் சேர்த்து தாண்டா கட்டுறோம். தனித்தனியா உனக்கு கட்ட முடியாது, இந்த தமிழ்நாடு அரசுக்கு கட்ட முடியாதுன்னு வரி கட்டல. ஒட்டுமொத்தமாக ஒரு ஒரு கிலோ நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யக்கூடிய ஒரு பொருளை பதினெட்டு பர்சன்டேஜ் நூத்துக்கு பதினெட்டு ரூபா கொடுத்து மொத்தமா தான் கட்டுறோம். இதுல வரி விதிப்பை கட்டலை என்றால் உடனடியாக அந்த ஜிஎஸ்டியில இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் பெரிய தொந்தரவு. இங்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய இடங்கள் எல்லாம் போய் பாரு, வரி கொடுத்திருக்கானா இல்ல கொடுக்கலையா, சிறு தொழில் எல்லாம் நசுக்கி ஒன்னு ரெண்டு பத்து மிஷின் போட்டு செஞ்சுட்டு இருக்கிறான். அந்த பத்து மிஷின் போட்டிருக்கவனுக்கெல்லாம் நீ ஜிஎஸ்டி ஓபன் பண்ணா மட்டும்தான் தொழில் பண்ண முடியும். ஏன் தெரியுமா? அவன் ஒரு பத்து கட்டை தூக்கிட்டு வருவானியா டூ வீலர்ல. ஒரு பத்து கட்டை தூக்கிட்டு ஒரு டூ வீலர்ல வரக்கூடியவனை மறிச்சு இந்த துணிக்கு எங்க இருந்து பில்லு கொண்டான். ஏண்டா இதுக்குத்தான் நூல் வாங்கும் போதே ஜிஎஸ்டி கொடுத்துட்டோம்டா. நூல் வாங்கும் போது ஜிஎஸ்டி, டையிங் போட்டு வெளியில வரும்போது ஜிஎஸ்டி, அதை கட்டி வெட்டி தைக்கிற இடத்துக்கு கொடுக்கறதுக்கு ஒரு ஜிஎஸ்டி. இந்த அரசு வந்து மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றுதான் எலெக்ஷன் டயத்துல எனக்கு ஓட்டு போடு, நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு ஓட்டு வாங்குறான். மக்களே நல்லா புரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் கொள்ளையடிப்பதற்கென்று ஒரு கூட்டம் இருக்கிறது.
நேர்மையான அரசியல்வாதி தமிழ்நாட்டில் இல்லாத சூழ்நிலை உருவாகிவிட்டது. ஒரே ஒருத்தர் தமிழ்நாட்டில் நேர்மையான அரசியலை நான் கொண்டு வருவேன் என்று மதுரையின் எங்கள் தங்கம் கேப்டன் விஜயகாந்த் தான் இருந்தார். அவர் இறப்புக்கு பிறகு நீ யாருதான் வந்து நேர்மையான ஒரு ஆட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வருவார்கள்னு எங்களுக்கெல்லாம் தெரியல. நாங்க கனவு கண்டுட்டு தான் இருக்கிறோம். ஆனால் பொதுமக்களாகிய நீங்கள் வருகின்ற சட்டமன்ற எலெக்ஷனாக இருக்கட்டும், உள்ளாட்சி எலெக்ஷனாக இருக்கட்டும், யார் ஒருத்தரை கொண்டு வந்தால் இந்த மாவட்டத்திற்கு நல்லது, மக்களுக்கு நல்லது, யார் ஒருத்தர் மேட மாநகராட்சியில் எழுந்து தங்கள் மக்களுக்காக போராடக்கூடியவர்களை கொண்டு வருவ-, கொண்டு வருவதற்கு நீங்க துணையாக இருக்க வேண்டும். இன்றைக்கு இருக்கக்கூடிய ஜிஎஸ்டியால் இங்கே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நாம் எல்லாம் இங்கே வருகை தந்து மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் நடத்தக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு தோளோடு தோள் கொடுத்து தோழமையாக இருந்து இங்கே வருகை தந்த அனைத்து உறவுகளுக்கும் நான் சார்ந்த முக்குலத்தோர் தேசிய கழகத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோடு இங்கே வருகை தந்த அன்பு சகோதரர் பசும்பொன் பக்தர்கள் பேரவையினுடைய நிறுவன தலைவர் ராயல் லட்சுமணன் அவர்களுக்கும் எங்கள் முக்குலத்தோர் தேசிய கழகத்தினுடைய மோட்டார் தொழிற்சங்க நிர்வாகிகளுக்கும் மாவட்ட கழக பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் இருகரம் கூப்பி நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய் ஹிந்த்.
அண்ணன் அவர்களுக்கு.